தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைக்கு சட்டமன்றத்தில் ஒரு நூற்றி பத்து விதின்கள் ஒரு அறிக்கையை வாசிச்சிருக்கிறாங்க அதாவது மாநிலத்துக்கு முழு அதிகாரம் வேண்டும் சுயாட்சி வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க அதை ஏற்க இயலாது மாநிலங்களுக்கு தனியாக சுயாட்சி முழு அதிகாரம் கொடுக்க முடியாது என்பதுதான் எங்களுடைய கருத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்து அதனுடைய அடிப்படையில் நாங்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் திருமதி எம்எல்ஏ சரஸ்வதி அவர்கள் அன்புக்குரிய அண்ணன் காந்தி அவர்கள் நாங்கள் இப்பொழுது வெளிநடப்பு செய்து சட்டமன்றத்தில் நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம் அதாவது அவங்க சொல்லப்பட்ட கருத்து நீட் தேர்வு நீட் தேர்வு வர முடியாதுனே தெரியும் அது அவங்களுடைய காங்கிரஸ் காட்சி ஆள் காலத்திலே கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டே அது நீதிமன்றத்துக்கு போய் பிறகு இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் அது அவங்க அப்ரூவ் பண்ணதுனால செல்லாதுன்னு சொல்லி தீர்ப்பு வந்துச்சு அதுவும் ரெண்டாயிரத்தி பதிமூணு மே மாதம் அஞ்சாம் தேதி அது நீட் என்னுடைய எக்ஸாமும் ஆரம்பிச்சாச்சு மாண்பும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆண்டு தான் ஆட்சிக்கு முன்னா எல்லாமே ஆக இது வந்து எந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சி மாநில சுயாட்சியை பறிக்க முடியும் ஒன்று என்ன எல்லாம் அப்படியா எல்லாமே இல்ல நீட் தொடர்பு அம்மாவை பத்தி மும்மொழி கொள்ளியை பத்தி பேசும்போது மும்மொழி கொல்லைய பத்தி பேசும்போது போது முதலமைச்சரா இருந்த அம்மா வந்து எதிர்கட்சி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கோபிநாத் கோசூர் எம்எல்ஏ கோபிநாத் அவங்க என்ன கேட்டாங்கன்னா இப்படி தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசுறவங்க நிறைய பேர் இருக்காங்க அங்க தெலுங்கு பள்ளிக்கூடங்கள் வேணும் எங்கள் பிள்ளைகள் படிக்கணும் அப்படி கேட்டாங்க அப்போ அம்மா என்ன எழுந்துச்சு அவங்க தெலுங்குலேயும் பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தெலுங்குலேயும் பேசுனாங்க ஆனால் நயனச்சோர்லன்னா தெலுங்கில் பேசுகிறவங்களும் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க கன்னியாகுமரி மாவட்டத்தை தொட்டு கேரள மாநிலத்தை தொட்டு இருக்கிற கன்னியாகுமரி ஜில்லாலேயும் நிறைய பேர் மலையாளம் பேசுகிறவங்க இருக்கிறாங்க இம்மும்மொழி கொள்கையில் இன்றைக்கி இந்தியை திணிக்கிறேன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க ஆனால் அவங்க இந்திய மொழிகள் ஏதாவது மொழி எடுத்து படித்தா போகிறங்கிறது தான் நியூ எஜுகேஷன் பாலிசி அதனால நீங்க ஏதாவது ஒரு மொழி எடுத்து படிங்க நாங்க அந்த அதுக்காக நான் அதை சொன்னேன் குறிப்பிட்டு ஆமா அவங்க ஒரு வருஷம் விளக்கு கேட்டிருந்தாங்க அதாவது எங்க தமிழ்நாட்டு மாணவர்கள் எங்க பிள்ளைகள்லாம் வந்து இன்னும் பிரிப்பேர் ஆகல அதனால ஒரு வருஷம் விதி விளக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க

அதில் ஐம்பது ரூபா வந்து ஏற்கனவே மாநில அரசுக்கு போயிடும் அப்புறம் இருக்குதுல ஐம்பது இல்ல இருபத்தொன்பது அவங்களுக்கு மறுபடியும் போயிடும் அவங்க அதை மறைச்சிக்கிட்டு ஒரு ரூபாய்க்கு இருபத்தி பைசா தான் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க மாநில அரசும் ஒன்றிய அரசும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கிடையாது அவங்க அத்தாரிட்டி வந்து கோஆர்டினேட் இன்னைக்கு இல்ல அதாவது என்னன்னா இவங்க வந்து மாநிலங்களை பிரிக்கணும் அப்படிங்கறத பிரிவினவாதத்துக்கு தான் இவங்க தோன்றாங்களே தவிர நீங்க இந்திய அரசு ஒற்றுமையாக இருக்கணும் இந்திய நாடு வல்லரசு நாடாங்கிற எண்ணம் இவங்களுக்கு இல்லை இப்பொழுது முதலமைச்சர் என்ன பண்ணி நினைக்கிறாங்கன்னா தனி தமிழ்நாடு வேணும் தனி கொடி வேணும் அப்படின்னு ஏற்கனவே முன்னாடி ஒரு முன்மொழிஞ்சத இப்போ அவங்க நினைக்கிறாங்க இது நம்ம நாடு வல்லரசா நாடு மாறணும்னா எல்லா மாநிலங்களும் ஒன்றா தான் இருக்கணும் இப்போ டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா எல்லா மாநிலங்களும் ஒன்றா இருக்கணும் அப்போ தான் ஒரு நாடு வளர்ச்சி அடைய முடியும் அப்படின்னு சொன்னாங்க இந்திய நாடு பல மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது காரணமே என்னன்னா ஒரு நிர்வாக வசதி சீராக தான் அவங்க அதை கொண்டு வந்தாங்க பட் இவங்க இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால அது மட்டும் இல்ல இப்பொழுது இன்னும் ஓராண்டு தான் தேர்தலுக்கு இருக்கு ஆக தேர்தலை முன்னிறுத்தி ஏதாவது ஒரு தீர்மானம் ஏதாவது கொண்டு வரணும்னு அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க அது உண்மையிலேயே மக்களுக்கு விரோதமானது இந்த தேசத்திற்கு விரோதமானது வருங்கால நாட்டிற்கு நமக்கு அது மிக விரோதமான ஒரு செயல் அதனால்தான் மக்கள் இதை சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து வரக்கூடிய தேர்தலில் அவங்க வந்து நிச்சயமா தேசிய ஜனநாயக கூட்டணியும் வாக்களிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்வதோடு பெண்களை பற்றி மிக மிக அவதூறாக பேசி பேசிட்டு இருக்கிறாங்க அமைச்சர் பொன்முடி அவர்கள் இதை யாரும் பெரிதாக மீடியாக்களில் யாரும் காட்டுறதாக எனக்கு தெரியல ஆனா மற்ற விஷயங்கள் எதா இருந்தாலும் அடிக்கடி திருப்பி திருப்பி போடுறீங்க பிரேக்கிங் நியூஸ் பிரேக்கிங் நியூஸ் பட் இதையும் கொஞ்சம் அடிக்கடி நீங்கள் எல்லாம் போட்டிங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தாய் ஒரு பெண் நம்ம எல்லாருக்கும் இப்போ எல்லாருக்கும் அவங்க வீட்டில் ஒரு மகா இருக்காருன்னா அவங்க பெண் தான் இருப்பாங்க அதையெல்லாம் சிந்திச்சு பார்த்து இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் இது பேசியிருக்காரு அப்படிங்கிற உணர்வுல நீங்களும் இருக்கணும் பொதுமக்களும் சிந்திக்கணும்னு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன் இதில் வந்து இதில் வந்து எங்களுடைய திருமதி வானி சீனிவாசன் அவர்கள் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்துருக்கோம் இன்னைக்கு தான் கொடுத்துருக்கோம் அது அதையாவது எடுத்து அவங்க பண்றாங்களான்னு இன்னொரு விஷயம்

மாற்றம் இருந்தா சந்தோஷம் ஒரே ஆளே எல்லா பதவியும் வெச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம் இருக்கு நான் ஆதி தான் சொன்னேன் ஜெனரல் சலவர் தான் சொன்னேன் புரட்சி தலைவர் சொன்னாலே போதுமானது அம்மான்னு சொன்னா இன்னும் நல்லதுதான்